நிலச்சரிவுன்றது வந்து அந்த மலை தன்னுடைய ஆற்றலையும் வளமையும் இழக்குதுன்னு தான் அர்த்தம். பெருமழையோ அல்லது இந்த மாதிரியான நில கடினத்தன்மை இழக்கும் போது நிலச்சரிவுன்றது நடக்குது. காலநிலை மாற்றம் வந்து இன்னைக்கு உலக அளவில் தொடர்ச்சியாக இருக்குது. ஒரு இடத்துல மூன்று மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சு முடிக்குது. மழையே பெய்யாத இடத்துல திடீர்னு மழை பெய்யுது. அப்போ இந்த காலநிலை மாற்றத்தோட பாதிப்பு எல்லா பக்கமும் இருக்குது. வாழ்விடத்துக்கான இடம் இல்லாத போது எந்த உயிரினமாக இருந்தாலும் அழியதான் வேணும். அதுக்கு வந்து மனித சமூகமும் விதிவிலக்கு இல்லை.
தேயிலையே வளர்க்கக்கூடாதா?
அது ஒரு பசுமை பாலைவனம் தானே. இயற்கையை அனுசரித்து அணுகுனாலுமே வளமையாகவும் மகிழ்ச்சியாக வாழும். அவர் அந்த இன்டர்வியூவில் சொல்லும்போது மலை அழிந்தால் நாம் அழிவோம்ன்றாரு. நாம்ன்றது யார்? ஒரு பொதுமக்களுக்கான கடமை என்ன? சுற்றுச்சூழல் சார்ந்து இன்னைக்கு பேசக்கூடிய ஆளுமைகளோட கடமை என்ன? எல்லாமே ஒரு இணைஞ்சி ஒரு பொதுத்தளத்தில் வேலை செய்யும் போது தான் இந்த மாதிரியான பேரிடர்களை அடுத்தடுத்த காலகட்டத்தில் இல்லாமல் ஆக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு கொசு வந்து பல நூறு ஆண்டு கணக்காக அழிக்கணும்னு பார்க்குறீங்க, முற்றா ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கொசு தான் உங்களை ஆதிக்கம் செலுத்துது. இயல்பான உண்மை. சிவிங்கி புலி வந்து ஆப்பிரிக்க காடுகளில் கண்ணு கீழே ரெண்டு கோடு வரும், கருப்பு கோடு வரும். அது வந்து சிவிங்கி புலி, உலகத்தில் வேகமாக ஓடக்கூடிய பாலூட்டி வகை. இப்போ அந்த பாலூட்டி வகையை நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்தது, ஆனால் முற்றா அழிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்ட தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த புவி வந்து அறுபது சதவீதமான உயிரினங்களை இழந்துக்குதுன்ட்டு குறிப்பு சொல்லுது. மனித சமூகம் இங்கே வளர்ச்சியை நோக்கி போகணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அனைத்து உயிரினங்களோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை முறை தான் நல்லது.
Newslite சார்பாக உங்களை வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம். newslite வாசகர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
wayanad நிலச்சரிவு இன்னைக்கு ஊடகங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நிலச்சரிவு நிகழ்ந்தது எப்படி?
ஒரு மலை அல்லது ஒரு காடு, ஒரு இயற்கை வளம் எப்படி இருக்குன்ற ஒரு புரிதல் வந்து அரசுகிட்டே இருக்கணும், மக்கள்கிட்ட இருக்கணும், சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்கக்கூடிய ஆளுமைகள்கிட்ட இருக்கணும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள்கிட்டே இருக்கணும். அப்போது எல்லார்கிட்டையும் வந்து சுற்றுச்சூழல் உயிரினங்கள் பற்றியான புரிதல் சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த நிலச்சரிவுக்கான காரணங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரு நிலச்சரிவு ஏற்படுதுன்னா அதுக்கான பின்புல அரசியல் வந்து ரொம்ப ரொம்ப முதன்மையானது. அந்த அரசியலை நம்ம வந்து பேசாமல் கடந்து போக முடியாது. ஒரு காடு, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை, பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. இமயமலையை விட மிக மூத்தது, பல்வேறு வளம் மிக்கது. ஏன்னா இமயமலை இருக்கக்கூடிய உயிரின வளமைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படக்கூடிய உயிரின வளமைக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. எண்ணிக்கையிலும் அளவு அதிகமாக இருக்குது. அந்த மலைக்கே சிறப்பாக இருக்கக்கூடிய ஓரிட வாழ்விகள் ஏராளமாக அங்கே காணப்படுது. தாவர வகைமை மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்திய நிலப்பரப்பில் பார்க்கக்கூடிய தாவர வகைமையில் இருபது அல்லது இருபத்தி ஏழு சதவீதம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. ஒரு ஐநூறு வகையான பறவைகளை நம்ம அங்கே பார்க்க முடியும். அதில் வந்து பல வகையான பறவைகள் அந்த மலைக்கே உரிதானது, ஓரிட வாழ்விகளாக சொல்கிறாங்க. வண்ணத்து பூச்சிகள், தட்டான்கள், வண்டினங்கள், வெவ்வேறு வகையான பூச்சி இனங்கள், சிசிலியன் சொல்லக்கூடிய புழுக்கள், இந்த மாதிரியான உயிரினங்கள் அங்கே காணப்படக்கூடியது. அதில் வந்து பல்வேறு வகைகள் அந்த நிலப்பரப்பில் அந்த மலையில் மட்டுமே இருக்கக்கூடிய ஓரிட வாழ்வுகள். அப்போது ஓரிட வாழ்வுகள்லாம் என்ன ஒரு கேள்வி நம்ம எழுப்பி பார்த்தோம்னா, அந்த நிலப்பரப்பத்தில் நிலப்பரப்பில் மட்டும்தான் அந்த உயிரினம் காணப்படும். அந்த நிலப்பரப்பை தாண்டி வேறு எந்த நிலப்பரப்புலையும் அது இருக்காது. அது வாழறதுக்கான சூழல் இருக்காது. அந்த நிலப்பரப்பில் அந்த உயிரினம் அழிஞ்சதுன்னா அந்த உயிரினம் முற்ற அழிஞ்சதாக உயிரியலாளர்கள் அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா யானைகள். இந்திய அளவுலையும் சரி உலக அளவுலையும் யானைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செழுமை வாய்ந்த வளமை வாய்ந்த நிலப்பரப்பு மேற்கு தொடர்ச்சி மலை. புலிகள் இந்திய நிலப்பரப்பில் அதிக எண்ணிக்கை நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்குது. சிறுத்தை இங்கே இருக்குது. அப்போது இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கட்டமைப்பு, பல்லுயிரிய வளம் கொண்ட ஒரு நிலப்பரப்பு ஏன் நிலச்சரிவு வருது? அப்போது இயற்கை வளங்களை நம்ம வந்து சரியாக அணுகி இருக்கோமா, அல்லது இயற்கையோட நம்ம இணைஞ்சி வாழ புரிஞ்சிருக்கோமா, இல்லை சுற்றுச்சூழல் சார்ந்த கல்வியை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுத்துருக்கோமா? இந்த மாதிரியான கேள்விகள் நம்ம எழுப்பினா இதற்கான பதில் வந்து நம்மகிட்ட வந்து சரியான அளவில் கிடையாது. ஏன்னா நம்ம புறச்சூழலில் இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் பற்றியான புரிதல் வரும்போது, அறிவியல் ரீதியான புரிதல் வரும்போது தான் அதை ரசிக்கணுன்ற எண்ணம் முதல்ல வரும். இரண்டாவதாக அதை காப்பாற்றணுன்ற எண்ணம் வரும். இது ரெண்டுமே இல்லாத போது அந்த நிலச்சரிவோ இல்லை அங்கே இருக்க உயிரினங்கள் அழியும் போது அது ஒரு செய்தியாக கடந்து போக தான் இந்த சமூகம் இருக்குது. அது வந்து பொது சமூகத்து மேலே நம்ம குற்றம் சொல்கிறது தவறாக தான் இருக்கும். அப்போது அதுக்கான காரணம் என்ன?
குறிப்பா அன்றைக்கு நிகழ்ந்தது என்ன? அந்த மழை தொடர்ந்து அந்த நாள், குறிப்பா அந்த நாள்ல நிகழ்ந்தது என்ன? என்ன சம்பவம் அங்க அரங்கேறி இருக்கும்?
என்னன்னா, நீங்கள் வந்து நீங்கள் காலநிலை மாற்றம் வந்து இன்னைக்கு உலக அளவில் தொடர்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இடத்துல மூன்று மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சு முடிக்குது. நீங்கள் பல மேற்குலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான வெள்ளம்ன்றாங்க. மழையே பெய்யாத இடத்துல திடீர்னு மழை பெய்யுது. அப்போது இந்த காலநிலை மாற்றத்தோட பாதிப்பு எல்லா பக்கமும் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம கிட்ட வந்து வளர்ச்சின்ற ஒரு சொல்லாடல் திரும்ப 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 கல ப க கடந்த பத்து ஆண்டுகளாக நம்ம பேசுவோம். வளர்ச்சி நோக்கி போகணும், வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்ட்டு. அப்போது இந்த வளர்ச்சி யாருக்கானதுன்னு ஒரு கேள்வி நம்ம இது வரைக்கும் எழுப்பியிருக்குமா? இது வரைக்கும் அந்த கேள்வி யாருமே எழுப்பல. அப்போது இந்த தொழில் நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் தொடர்ந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு பண்ணும்போது அந்த வளர்ச்சி வந்து எந்த இடத்துல இருக்கணும், அதுக்கான லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு முன்ன சொன்ன மாதிரியான ஒரு பல்லுயிரிய வளம் மிக்க ஒரு மலையிலையும் தாவர தொகுதி உயிரின தொகுதி இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் வந்து வறட்சி பற்றியான விஷயங்கள் சிந்திக்கும் போது அந்த இடத்த வேறு பயன்பாட்டுக்கு, வளர்ச்சிக்கான பயன்பாட்டுக்கு மாற்றும் போது அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தன்னுடைய வாழ்விடத்தை இழக்கிறதுக்கான சூழல் அமையுது. வாழ்விடத்துக்கான இடம் இல்லாத போது எந்த உயிரினமாக இருந்தாலும் அழியதான் வேணும். அதுக்கு வந்து மனித சமூகமும் விதிவிலக்கு இல்லை. ஏன்னா உள்நாட்டு போரோ அல்லது உள்நாட்டு கலவரம் ஏதாவது நடக்கும்போது மனிதனே வந்து இடம்பெயர்றான், மைக்ரேட் ஆகிறான். அப்போது சில நாள் நாட்கள்ல அந்த இடமே இல்லாத போகும்போது அவனுக்கான வாழ்விடம் இல்லை, அகதியாக நம்ம சொல்கிறோம். இதே தான் மற்ற உயிரினங்களுக்கும் பொருந்தும். அது அகதியாக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த லேண்ட்ஸ்கேப்பில் அது வாழறதுக்கான அமைப்பு இல்லை, உணவு தட்டுப்பாடு, அதுக்கான இரை இல்லை. இறைன்றது ஒரு தாவர வகையாக இருக்கலாம், அல்லது வந்து மற்ற உயிரை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய தன்மையாக இருக்கலாம், அதனுடைய உணவு வகைமையை பொறுத்து. அப்போது உயிரினங்கள் அழியும் போது அந்த நிலப்பரப்பை நீங்கள் எந்த தொழில் வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறீங்களோ அது வந்து மற்ற மீறி அங்கே போகும்போது அந்த நிலத்தன்மை சீர்கெடுது. சில பத்தாண்டுகளில் அந்த நிலப்பரப்பு கடினத்தன்மை மாறுது, இல்லை வேறு விஷயமா மாறும்போது பெருமழையோ அல்லது இந்த மாதிரியான நில கடினத்தன்மை இழக்கும்போது நிலச்சரிவுன்றது நடக்குது. இது வந்து நம்ம தனியாலாம் சொல்ல வேண்டியதில்லை. பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே மாதவ் காட்கில்ன்ற ஒரு இயற்கையாளர் ஏற்கனவே அதை சொல்லி வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து மாதவ் காட்கில்ன்ற இயற்கையாளர் தலைமையில் ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பணம் பண்ணுறாங்க ஒன்றிய அரசுகிட்ட. பன்னிரெண்டு பேர் அடங்கிய ஒரு குழு வந்து அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணுறாங்க. அந்த அறிக்கை வந்து ஓராண்டு காலத்தில் அந்த நிலப்பரப்பு மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க ட்ராவல் பண்ணி அவங்க வந்து மூணாக பிரிக்கிறாங்க. அந்த இயற்கை வள தொகுதி இருக்குது இல்லைங்களா, வளமை மிக்க பகுதி, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை ஈகோ சென்சிட்டிவ் ஜோன் ஒன்றா பிரிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த அடுத்தது ரெண்டு, அதுக்கு அடுத்தது மூணுன்னு பிரிக்கிறாங்க. அந்த முதல் கட்டத்தில் இருக்கிறதுல வந்து தொழில் வளர்ச்சி நிறுத்தணுன்றாங்க. குவாரிகளோ மற்ற என்ன விஷயம் இருந்தாலும் சரி, ஓரிட காடுகளோ தேயிலை வளர்ப்பு இதெல்லாம் இது பண்ணிட்டு அந்த இடத்த நிறுத்திட்டு முதல்ல இயற்கையை இயற்கைகிட்ட கொடுங்கன்றாங்க.
தேயிலையே வளர்க்கக்கூடாதா?
அது ஒரு பசுமை பாலைவனம் தானே. தேயிலைன்றது ஒரு பசுமை பாலைவனம்.
அப்படியா?
அதில் வந்து வேறு எந்த இதுவும், ஏன்னா வந்து அங்கே நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா பல்வேறு வகையான காடுகள் இருக்குது. நீங்கள் வந்து ஊசியிலை காடு, பசுமை மாறா காடு, மழைக்காடு, இந்த மாதிரியான பல்வேறு வகையான காடுகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு ஐந்து மாநிலங்களை ஒட்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பறந்து விரிஞ்சு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இடத்துல மட்டும் போயிட்டு ஒரு சுற்றுலா பார்வையில் ஒரு இடத்த நீங்கள் மூணாரோ இல்லை முதுமலையோ போய் பார்த்து வந்து மட்டும் பேச முடியாது. நீங்கள் மகாராஷ்டிரா வந்து இந்த பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் பறந்து விரிஞ்சிருது. அப்போது இந்த லேண்ட்ஸ்கேப்பை நீங்கள் வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான தன்மை தேவை. அப்போது இயற்கை பற்றி புரிஞ்சுக்கின்னு இயற்கை மீது ஆளுமை செலுத்த தேவை. இயற்கையை அனுசரித்து அணுகுனாலுமே நீண்ட தொலைநோக்கு பார்வையில் மனித சமூகம் வளமையாகவும் மகிழ்ச்சியாக வாழும். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்காம வரக்கூடிய அரசுகள் அதை பற்றி புரிஞ்சிக்காம இருக்கிறதுனால தான் இயற்கையோட பாதிப்பு மனித சமூகத்தை தொடர்ச்சியாக தாக்குது. அதுதான் வந்து நிலச்சரிவாகவும் வெள்ளமாகவும் வரும்போது மனித சமூகம் வந்து மிகப்பெரிய பேரிடரை சந்திக்குது. அதுதான் நம்ம வந்து செய்திகளில் பேரிடர்னு சொல்கிறோம், இல்லை வெவ்வேறு சொல்லாடல்கள் நம்ம பயன்படுத்த வச்சுங்க.
இந்த நிலச்சரிவுனா என்ன தோழர்? அதுதான் எனக்கு புரியல. நிலச்சரிவு என்றால் என்ன?
நிலச்சரி
சுனாமினா புரிஞ்சிக்க முடியுது, நிலச்சரிவுனா என்ன?
நிலச்சரிவுன்றது வந்து ஒரு மலை, அந்த மலையோட கடினத்தன்மை, அங்கே இருக்கக்கூடிய பாறையோட தன்மை, இதெல்லாம் போயிட்டு அங்கே கல் உடைக்கக்கூடிய குவாரிகள்லாம் இருக்குது இல்லைங்களா? குவாரிகள்லாம் இருக்கும்போது அந்த குவாரிகள் வழியாக கல்லை உடைச்சி உடைச்சி எடுக்கும்போது கடினத்தன்மை இழக்கும்போது உள்ளே வந்து அந்த ஸ்ட்ரென்தன் இல்லாமல் போகும்போது மண் சரிவு வரும். அங்கே இருக்கக்கூடிய மரங்களை நீங்கள் சுத்தமாக எடுக்கும்போது, ஏன்னா நீங்கள் மழைக்காடுகள்லையோ இல்லை வந்து இலையுதிர் அந்த மரங்கள் வந்து இயற்கையாக வளர்ந்து பல நூறு ஆண்டு கணக்காக இருக்கக்கூடிய மரங்கள் வந்து மழைகளை வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி, நீங்கள் புல்வெளி இருக்குது இல்லையா, நீங்கள் சாதாரண ஒரு புல்வெளியை வந்து நம்ம வந்து புல்வெளின்னு கடந்து போவோம், அது ஒன்றுத்துக்கும் உதவாதுண்டு. ஆனால் அது ஸ்பாஞ்சு மாதிரி நீரை வந்து உறிஞ்சி வச்சுக்கும். ஆண்டு முழுக்க தண்ணியை வந்து நீங்கள் வந்து நீங்கள் பொதுவெளி சமூகம் இருக்குது இல்லையா, நீர்நிலைகளாக நம்ம பயன்படுத்துகிறோம், அதெல்லாம் வந்து அங்கேருந்து வரக்கூடிய தண்ணி தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நீர்நிலைகள் உருவாகுது. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது அணைக்கட்டுகள் அந்த மலை ஒட்டி பகுதியில் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மாதிரியான விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் கவனம். நிலச்சரிவுன்றது வந்து அந்த மலை தன்னுடைய ஆற்றலையும் வளமையும் இழக்குதுன்னு தான் அர்த்தம். அது நீங்கள் தொடர்ந்து வருது. நீங்கள் மாதவ இந்த ஆய்வறிக்கை சரியான முறையில் அணுகாமல் அதை வந்து ஒதுக்கி வச்சதுனால பின்னாடி வந்த ஆண்டுகளில் தொடர்ச்சியான நிலச்சரிவு, தொடர்ச்சியான வெள்ளம் நடந்துதான் இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த பதினோரு ஆண்டுகளில் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு ஆண்டு இடைவெளி விட்டோ இரண்டு ஆண்டு இடைவெளி விட்டோ அந்த நிலச்சரிவு வெள்ளம் வருது. அப்போ இதை வந்து நம்ம கவனத்தில் எடுத்து தான் பார்த்தோம். இதை நம்ம கவனத்தில் எடுக்காமல் இருக்கும்போது கஷ்டம். மாதவ பேட்டிலே ஒரு நேர்காணலில் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஆய்வறிக்கையை கூட நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேணாம், சராசரி இப்போ இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் விதிகள் இருக்குங்களா, இதை நடைமுறைப்படுத்தினாலுமே இந்த பாதிப்புகள்லாம் வராது. அவர் அந்த இன்டர்வியூவில் சொல்லும்போது மலை அழிந்தால் நாம் அழிவோம்ன்றாரு. நாம்ன்றது யார்? மனித சமூகம் தான். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து இந்த தென்னிந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மனித சமூகத்துக்கும் மாநிலங்களுக்கும் இயற்கை பாதுகாப்பாக இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள்லாம் வந்து ரொம்ப முதன்மையானது. நீங்கள் அந்த தாவரங்களை அழிச்சு நீங்கள் தேயிலையெல்லாம் பயிரிடும்போது, காப்பி தோட்டமாக பயிரிடும்போது அங்கே வந்து உயிரினங்கள் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப குறைச்சல். அது வந்து சுற்றுச்சூழலாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா பசுமை பாலைவனம்னுவாங்க, கிரீன் டெசர்ட்னுவாங்க. அப்போ அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து தேயிலைக்கு பதில் திரும்பவும் இயற்கைகிட்ட பண்ணணும். இயற்கையோடு இணைஞ்சி பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய நேச்சர் பிளான்டேஷன் பண்ணுறது, அதே போல் யூக்கலிப்டஸ்ன்னு சொல்லக்கூடிய ஓரிட காடுகளை உருவாக்குறதும் தவறான அணுகுமுறையாக தான் இருக்குது. ஏன்னா யூக்கலிப்டஸ் மாதிரியான ஓரிட காடுகள் வளர்ப்பும் சரியில்லை. அப்போ அந்த நிலப்பரப்பில் திரும்ப திரும்ப மழைக்காடுகளாகவோ ஊசி இலை காடுகளாகவோ இல்லை வேறு என்ன நிலப்பரப்பு அது முதன்மையாக முன்னாடியே இருந்தோ அதுக்கு கொண்டு வரணும். குறைஞ்சபட்சம் தொழில் வளர்ச்சியை எந்தெந்த ஈகோ சோனில் கட்டுப்படுத்தணும், நிறுத்தணும், பண்ணலான்ற ஒரு பார்வை, நீண்ட கால தொலைநோக்கு பார்வை இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்த மாதிரியான பேரிடரை தவிர்க்க முடியும்.
இந்த நிலச்சரிவு என்ன மாதிரியான பாதிப்பை வயநாட்டில் ஏற்படுத்திருக்கு நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். பிணங்களாக உள்ளிருந்து சடலங்களாக மீட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பவும் களம் அப்படிதான் இருக்கா, என்னவா இருக்கு?
இல்லை, நிலச்சரிவு வரும்போது நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் மண்ணோட மண்ணாக போகுதுன்றதை பார்க்குறோம். பல உயிர்கள் இழந்திருக்கோம், மனித உயிர்கள் இழந்திருக்கோம்.
மனித உயிர்கள் சொல்.
இதெல்லாம் வந்து எந்த வார்த்தைகளாலும் ஆறுதல் படுத்த முடியாத விஷயம். ஆனால் இது வந்து மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கான பார்வையை நம்ம கொண்டு வரணும். அதுக்கான திட்டமிடலும் நம்ம பண்ணியாகணும். அங்கே வந்து அதை ஒட்டி இப்போ நிலச்சரிவு நடந்த இடத்துலையும் சரி, மாநிலங்களோட எல்லைன்றது நம்ம சொல்கிறோம், பிரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஈகோ சென்சிட்டிவ் ஜோனில் வந்து அந்த வளர்ச்சி குவாரிகளோ அல்லது காகிதக்கூழ் தயாரிப்பு நிறுவனங்களோ வேறு ஏதாவது தொழில் வளர்ச்சி இருக்கும் பட்சத்தில் அதை நிறுத்தத்தா இல்லை வந்து கட்டுப்படுத்தி இயக்கிறதான்றது வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவியலாளர்களோட இணைஞ்சி அதை தொலைநோக்கு பார்வை திட்டமிட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான பேரிடர்கள் வராமல் தடுக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதை வந்து தொடர்ந்து மனித சமூகம் எதிர்கொள்ளும், அரசுகளும் எதிர்கொள்ளக்கூடிய நிலைமை வரும். இதை தவிர்க்கிறது வந்து இயற்கையை வந்து புரிந்து இயற்கையோடு அனுசரித்து அணுகக்கூடிய போக்கு தான் நல்லது.
இப்ப பல பேர் அதுல காணாம போயிருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க தோழர். என்னவா இருக்கும் அது? அது நில அந்த இடுக்குல அவங்க மாட்டியிருப்பாங்க அப்படின்றதா இருக்குமா, இல்ல என்னவா இருக்கும்?
இல்லை, காணாமல் போயிருக்காங்கன்னா ஒன்று மண் சரிவில் மாட்டிருக்கலாம், இல்லை உள்ள புதையுண்டு இருக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வேற எதுவும் சாத்தியக்கூறு அங்கே இருக்க மாதிரி தெரில இல்லைங்களா? நீங்கள் வந்து
இந்த நிலச்சரிவு நிகழும் பொழுது அங்க வசிக்கக்கூடியவர்கள் வந்து அதை நிகழ்றதை வந்து அவங்க பாக்குறாங்க, உணர ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? என்ன மாதிரியான பாதிப்பு அவங்க உணர்ந்திருப்பாங்க? இப்ப அந்த இடத்துல சிக்கினவங்க என்ன மாதிரியான பாதிப்பு உணர்ந்து இப்ப அவங்க மாட்டிட்டு இருக்காங்க, என்ன நடந்திருக்கும் நீங்க யூகிச்சு சொல்லுங்க.
இல்லை, இது யூகிச்சு சொல்கிறது தாண்டி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மனித மனமும் மாறும். என்னன்னா அவங்க வந்து ஒரு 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 மாதம் முன்னாடி இல்லை இரண்டு மாதம் முன்னாடி சுற்றுலா போனவங்களும் சரி, அங்கே வாழ்ந்து வந்த மக்களும் சரி, எல்லாமே வந்து ஒரு இயற்கை வளம், சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு இடம் வயநாடுனா சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு முதன்மையான பகுதின்றது தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பத்து நாட்கள்ல அல்லது இரண்டு மூன்று வாரங்களில் அதனுடைய பாதிப்பை பார்க்கும்போது ஒரு அச்சம் நிலவுது இல்லையா?
ம்
அதுதான் வந்து இன்னைக்கு பொதுத்தன்மை இருக்கும். அந்த அச்சத்துக்கு பின்னாடி அறிவியல் பூர்வமாக நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நீங்கள் மண் சரியுது, நீங்கள் உள்ள கடினத்தன்மை இல்லாமல் போகும்போது சில இடங்கள்ல பாறை இருக்குது இல்லையா, பாறையும் சரிஞ்சு வரலாம், மண்ணோட மண்ணு சரிஞ்சு வரலாம். நீங்கள் அதை வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்ப்பீங்க இல்லையா, வீடியோ கிளிப்பிங்ஸில் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கல், உதிரி கல்கள் இருக்குது இல்லையா, சின்ன சின்ன கல், அதெல்லாம் சரிஞ்சு ஓடிடுது, மண்ணும் சரியும். நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அந்த ஒரு பயம் வருது இல்லையா? இத்தனை நாள் இயற்கை வளமாக பார்த்தோம், ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த இடமா பார்த்தோம், பொழுதுபோக்கு போன மாதம் போனவங்களாம் இந்த மாதம் அவங்களுடைய வீட்டில் வீட்டில் இருந்து செய்தியில் பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சி வரும் இல்லையா? போன மாதம் நாங்கள் போனோம், நல்லா இருந்தது, இடம் சூப்பராக இருந்தது, இன்னைக்கு அப்போது ஏன் இந்த மாதிரி ஆச்சு?
ம்
இந்த கேள்வி அவங்க திரும்ப எழுப்பணும். இது ஏன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளால முடிஞ்சது என்ன பண்ணணும்? தனி மனிதன் என்ன பண்ணணும்? அரசு என்ன பண்ணணும்? ஒரு பொதுமக்களுக்கான கடமை என்ன? சுற்றுச்சூழல் சார்ந்து இன்னைக்கு பேசக்கூடிய ஆளுமைகளோட கடமை என்ன? எல்லாமே ஒரு இணைஞ்சி ஒரு பொதுத்தளத்தில் வேலை செய்யும் போது தான் இந்த மாதிரியான பேரிடர்களை அடுத்தடுத்த காலகட்டத்தில் இல்லாமல் ஆக்க முடியும். ஏன்னா சுற்றுச்சூழலை முதல்ல புரிஞ்சுக்கணும், இயற்கையை புரிஞ்சுக்கணும்.
ம்
இயற்கையோ உயிரினங்களை புரிஞ்சுக்கினா மட்டும்தான் மனித சமூகத்தால் நீடித்து நிலையாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். நீங்கள் அது இல்லாமல் இயற்கை மீது ஆதிக்கம் செலுத்தலாம், இல்லை இயற்கையை வந்து தனது கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரலாம்னு நினச்சிங்கன்னா மனிதன் எல்லா உயிரினத்துக்கும் கீழானவன்ட்டு தந்தை பெரியார் சொல்கிறார். அதுதான் இன்னைக்கு உண்மை. ஏன்னா நீங்கள் ஒரு கொசு வந்து பல நூறு ஆண்டு கணக்காக அழிக்கணும்னு பார்க்குறீங்க, முற்றா ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கொசு தான் உங்களை ஆதிக்கம் செலுத்துது. அதுன்னு எது இயல்பான உண்மை.
அப்போது ஆனால் அந்த கொசு வந்து டைனோசர் காலத்துல வந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதனுக்கு மிக மூத்த உயிரினம். அந்த விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுத்தோம். அப்போது இயற்கைகிட்ட நம்ம வந்து கண்டிப்பாக புரிஞ்சு அதுக்கான மரியாதை கொடுத்து மதிப்பை கொடுத்து அணுகணும். அது இல்லைன்னா திரும்ப திரும்ப மனித சமூகம் தான் பாதிக்கும்.
இப்ப வயநாட்டில் நிகழ்ந்தது இனிவரும் காலங்களிலையும் நிகழ்வதற்கான வாய்ப்பு உண்டா தோழர்? நிகழுமா?
நிகழும் நிகழாதுன்றதை தாண்டி வளர்ச்சி இருக்குது இல்லைங்களா?
ம்
வளர்ச்சியை கட்டுப்படுத்தி இயற்கையோடு இணையிறது தான் திரும்ப திரும்ப அவசியமாக இருக்குது.
ம்
நீங்கள் அது பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ஆண்டும் இதே மாதிரியான ஒரு நேர்காணல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலாம், இல்லை அதற்கு அடுத்த ஆண்டும் பண்ண வேண்டியது இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இந்த கடந்த பத்து ஆண்டுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அல்லது நான்கு முறை இந்த மாதிரியான பேரிடர் நடந்துருது. வெள்ளம் வந்துடுது, நிலச்சரிவு நடந்துருது. அப்போ அந்த நிலச்சரிவு மீண்டும் வருது. மீண்டும் வருதுன்னா அங்கே வந்து பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். வெள்ளம் வருதுன்னா பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ காலநிலை மாற்றம் பற்றி இந்த கடந்த சில பத்தாண்டுகள்லாம் நம்ம திரும்பவும் விரிவாக பேசிகிட்டு இருக்கோம்னா, காலநிலை மாற்றத்தால் மனித சமூகம் வாழ இயலுமான்ற ஒரு கேள்வியை இன்னைக்கு அறிவியலாளர்கள்லாம் உலகம் முழுக்க எழுப்புறாங்க. கடல் மட்டம் உயர்றதுனால கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய நகரங்கள் பாதிப்புக்குள்ளாகன்றான், தீவுகள் அழியன்றாங்க. சென்னை நகரம் வந்து ஏழு சதவீதம் அழியன்ட்டு சில குறிப்புகள் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தானாக வருதா, இயற்கையால் நடக்கக்கூடிய பேரழிவா இல்லை பேரிடரா? கிடையாது இல்லையா? மனித சமூகம், குறிப்பாக வளர்ந்த நாடுகள், மிகை உற்பத்தி, நுகர்வு கலாச்சாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எளிய மக்கள் மீது சுமையாக்குது. இந்த இயற்கை பேரிடர்களால் பாதிக்கக்கூடிய பலிகடாக்களாக மாறுறாங்க. இந்த மாதிரியான சுற்றுச்சூழல் அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து பொதுமக்கள் தரத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. இந்த நிலச்சரிவு வந்து ஒரு பாடம். சுற்றுச்சூழல், இயற்கை, உயிரினங்கள் குறித்தான அக்கறையும் அறிவியல் பூர்வமான புரிதலை வந்து மக்கள் உணர்ந்துக்கணும். வெறும் சுற்றுலா மனப்பான்மையில் மட்டும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரக்கூடாதுன்றது தான் கற்றுக்க வேண்டிய பாடமாக இருக்குது. அதை வந்து அரசுகளும் சுற்றுச்சூழல் கல்வியை மேம்படுத்துறதுலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதையும் இயற்கையை வந்து இயற்கையோடு இணைந்து வாழறதுக்கு, இயற்கையை பாதுகாக்கிறதுக்கான அக்கறையை மேம்படுத்துறதுக்கு wayanad நிலச்சரிவு வந்து ஒரு பாடமாக எடுத்துட்டு ஒரு கற்கக்கூடிய மாணவனாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இறுதி கேள்வி தோழர், இன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசு சுற்றுச்சூழலை பற்றின புரிதலாக எப்படி இருக்காங்க?
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்கள்ல வந்து பெருசாக கவனம் செலுத்துறது தான் தெரியல. ஏன்னா வந்து நீங்கள் வந்து பல்வேறு மாநிலங்களில் சுற்றுச்சூழல் சார்ந்த உயிரினங்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்துது.
இல்ல, உலக நாடுகளுக்கெல்லாம் போய் பிரதமர் பேசுறாரு, சுற்றுச்சூழலை பத்தி வகுப்பு எடுக்கிறாரு.
வகுப்பு எடுக்கிறாங்க சரி, ஆனால் இங்கே வந்து என்ன மாதிரி இருக்குது? ஏன்னா வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து உலகத்தில் மிக வேகமாக ஓடக்கூடிய சிவிங்கி புலி, சீட்டான்ட்டு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, அது இங்கே இருந்துக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து.
சீட்டா வேற சிறுத்தை வேறயா?
சிறுத்தை வேற, சிறுத்தை வந்து லெப்பர்டு. சிவிங்கி புலி வந்து நீங்கள் ஆப்பிரிக்க காடுகளில் கண்ணு கீழே ரெண்டு கோடு வரும், கருப்பு கோடு வரும். அது வந்து சிவிங்கி புலி, உலகத்தில் வேகமாக ஓடக்கூடிய பாலூட்டி வகை. இப்போ அந்த பாலூட்டி வகையை நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்தது, ஆனால் முற்ற அழிஞ்சு போச்சு. அதை தான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் வந்து ஒரு ஆறு இணை வந்து ஆப்பிரிக்காவில் வந்து இங்கே மகாராஷ்டிரா இந்த வட இந்திய மாநிலங்களில் ஒரு நேஷ்னல் பார்க்கில் கொண்டு வந்து பண்ணுறாங்க. அதில் பலது இறந்துச்சு. அப்போ நம்ம வந்து ஒரு உயிரினத்தை நம்ம வந்து திரும்பவும் மறு அறிமுகம் செய்யணும்னா அதுக்கான சில விதிமுறைகள் அந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவியலாளர்கள் டிஸ்கஸ் பண்ணி அது நிலப்பரப்பு சரியானதா, அது வாழக்கூடிய தகுதி வாய்ந்ததா, அதுக்கான உணவு, வாழ்விட எல்லை, டெரிட்டோரியல் ஏரியான்னு சொல்லுவாங்க, இதெல்லாத்தையும் கவனத்தில் வச்சு ஒரு நீண்ட கால பார்வையில் தான் அதை பண்ணுறது சரியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து ஒன்றிய அரசு வந்து இன்னும் நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, நம்மளே பார்த்தீங்கன்னா வந்து கானமயில்ட்டு ஒரு நல்ல ஒரு பறவை, உடல் எடை மிகுந்தது, பறக்கும் திறன் வாய்ந்தது, புல்வெளியே வாழ்விடமாக கொண்டது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த பறவை இல்லை. வட இந்தியாவில் தார்பாலைவனத்தை ஒட்டி ஒரு இரநூத்தி நாற்பது அல்லது இரநூத்தி முந்நூறு எண்ணிக்கைக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுங்க. அது ஏன் இல்லாமல் போச்சு? நான் முன்ன சொன்னேங்களா, புல்வெளியை வந்து நம்ம வந்து வேஸ்ட் லேண்டுன்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து நம்மளை அடிமைப்படுத்தின இங்கிலாந்தில் வந்து புல்வெளி கிடையாது. அவன் இங்கே வந்து பார்க்குறான் புல்வெளி காடுங்கிறது. ஏன்னா புல்வெளி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தாவர வகை. அது கால்நடை மேய்ச்சலுக்கு மட்டும் கிடையாது, பல்வேறு உயிரினங்களுக்கான வாழ்விடமாக புல்வெளிகள் புல்வெளி இங்கே இருக்குது. அப்போ அதை வேஸ்ட்லேன்னு சொல்லி மறு அமர்வுக்கோ இல்லை மாற்று திட்டத்துக்கோ அந்த இடத்த வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த இடத்த வந்து வாழ்விடமாக கொண்ட, ஏன்னா தரையில் தான் முட்டை வைக்கும். அப்போ அந்த இடத்த மாற்று பயன்பாட்டுக்கு பண்ணும்போது அந்த பறவை இனம் அழியுது. அந்த அழிந்த பின்னாடி அது வந்து எண்ணிக்கை சரியுது. தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இருந்து கடைசியாக சூலூர், கோயம்புத்தூர் விமான நிலையம் சூலூர் பகுதியில் பார்த்ததா ஒரு குறிப்பு இருக்குது. அது ஆதாரப்பூர்வமாக இல்லை. இன்றைக்கி வட இந்தியாவில் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்குது. அதே போல் தான் வரகு கோழி, லெசர் ஃப்ளோரியன்ட்டு ஆங்கிலம் சொல்லுவாங்க, அந்த பறவையை வந்து எண்ணிக்கை சரிஞ்சு ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் வட இந்தியாவில் இருக்குது. அப்போது நம்ம இழந்திருக்கக்கூடிய உயிரினங்கள் ஏராளமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்ட தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த புவி வந்து அறுபது சதவீதமான உயிரினங்கள் இழந்துக்குதுன்ட்டு குறிப்பு சொல்லுது. மற்ற உயிரினங்களை பாதுகாத்தாதான், இயற்கை வளங்களை பாதுகாத்தாதான் மனித சமூகம் இங்கே நீடித்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். நீங்கள் மற்ற உயிரினங்களை அழிச்சிட்டு அதனுடைய வாழ்விடத்தை அழிச்சிட்டு மனிதன் மகிழ்ச்சியாக வாழறதுக்கான வாய்ப்பு இங்கே கிடையாது. முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் பொதுமக்கள் திரும்ப திரும்ப புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மனித சமூகம் இங்கே வளர்ச்சியை நோக்கி போகணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அனைத்து உயிரினங்களோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை முறை தான் நல்லது. மற்ற எந்த உயிரினங்களும் இல்லாமல் மனித சமூகத்தால் வாழ முடியாது. எல்லா உயிரினங்களோடும் சேர்ந்த ஒரு கன்னி தான் மனிதன்ற ஒரு எளிய உண்மையை புரிஞ்சுக்கினா மட்டும்தான் மனித சமூகம் வாழ முடியும். இதுதான் அரசும் வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து நிலச்சரிவிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
நன்றி தோழர்.
நன்றி.